சூப்பரான உடம்புக்கு ஆரோக்கியமான சோள பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. நான் வந்து நானூறு கிராம் சோளம் எடுத்துக்கிறேன், நூறு கிராம் அரிசி எடுத்துக்கிறேன், மொத்தம் அரை கிலோ. அதுக்கப்புறம் அதிலே வந்து நான் ஐம்பது கிராம் வந்து உளுந்து எடுத்துக்கிறேன், கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் வெந்தயம். ரெண்டையுமே நான் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வந்திருக்கு, சூப்பராக நல்லா பொங்கி வந்துருச்சு. நல்லா மாவு நல்லா கலக்கிக்கலாம். அதுக்கு கூட நான் வந்து ஒரு டீஸ்பூன் அவல் ஊற வச்சு நான் அரைச்சேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். பணியாரமாக இருந்தாலும் இட்லியாக இருந்தாலும் கொஞ்சமாக அவல் போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பணியாரக்கல்ல கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் ஊற்றிட்டு இந்த சோளத்தை மாவை எடுத்து நம்ம ஒவ்வொன்றா ஊற்றி பணியாரம் மாதிரி சுட்டு எடுத்தோம்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சுகர் பேஷண்ட்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு காலையில் டின் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அவங்க. ரொம்ப ஆரோக்கியமான உணவும் கூடங்க. வாரத்தில் மூணு நாள் நம்ம வந்து இந்த மாதிரி மில்லட் ஃபுட் எடுத்துட்டோம்னா நமக்கு சுகருங்கிறது நம்ம பக்கம் எட்டி கூடி பார்க்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். நான் வந்து பணியாரம் சுட்டு சோள பணியாரம் சுட்டு தக்காளி சட்னி பண்ணி தொட்டு சாப்பிட்டோம். நாங்கள் வந்து கூட வந்து தேங்காய் பூவும் சர்க்கரையும் கூட தொட்டு வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கோல்டு கலரில் வெந்துருச்சு. இது வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. ஒரு நாலு மணி நேரம் போல் சோளம் ஊறினாலே போதும், நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் புளிக்க வைக்கணும். ஃபஸ்ட் நாள் ஊற வச்சு மறாவது நாள் காலையில் சுட்டோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதே மாதிரி எல்லாத்துலேயும் சுட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சட்னியும் தேங்காய் பூவும் சர்க்கரையும் கூடி வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காம்பினேஷன். பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்ப சாஃப்டாக வந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.